தம்பி மோனிகாக்கு பிறந்த நாள் கேக்கு சாப்பிட போறோம் செம்ம ஜாலி ஹே ஹே ஐசேக் அக்காவோட பர்த்டேக்கு டைம் ஆகுது சீக்கிரமா கிப்ட் வாங்கிட்டு வந்துரு

என்னடா நீ இவ்ளோ பயங்கரமா இருக்கிற இருக்கற? சி நீ இங்கே இரு. நான் போய் அந்த JCB எடுத்துட்டு வரேன். அய்யோ வா சீக்கிரம். அந்த ஜாம்பி எழдикிச்சு. அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம் தம்பி இந்த ஜேசிபி நம்ம மோனிகாக்கு கிஃப்ட் பண்ணலாம்ப்பா அவ பார்த்தானா ரொம்ப சந்தோஷப்படுவா சரி நீ போய் மோனிகா கிட்ட சொல்லு நான் அதுக்குள்ள ஜேசிபியை ஃபுல்லா கிஃப்ட் பேப்பர் போட்டு மூடி வைக்கிறேன் சரியா தம்பி என்னது நீ கொண்டு வந்த கிஃப்டா ஏ இத நான் தானே கொண்டு வந்தேன் உங்க சண்டே எடுத்துங்க முதல்ல நான் அந்த கிஃப்ட் என்னால ஓபன் பண்ணி பார்க்கணும் எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு சரி மணிகா சீக்கிரம் போய் தர இவ்ளோ பெரிய ஜேசிபியா ஏ பிரபு ஐசா கொன்னே சொல்லுங்க இவ்ளோ வேலை கூடனே ஜேசிபி உங்களுக்கு எப்படி கடச்சது என்ன வந்து வந்து சீக்கிரம் ஒண்ணே சொல்லு இந்த ஜேசிபி நீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்தே

மேடம் <laughs> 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 உங்க ரெண்டு பசங்களையும் என்கிட்ட கொடுங்க நான் உங்களுக்கு ஊசி போடுறேன்